ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஓரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் இருபத்தி ஒன்றாம் நாள் ஜெபம். களிமண் சகதியாகிய எங்கள் உள்ளத்தில் அன்பில் மலர்ந்த அலரினால் வழங்கப்பெற்ற நித்திய வாழ்வின் வித்தே, எங்களில் முளைத்து எழுவாய். மெல்லிய புல்லின் மேல் நடந்த இயேசுவின் உயிர்த்த பாதங்களைக் கொண்டும் மலர்ந்த மணம் வீசும் இதழ்களை தீண்டிய கிறிஸ்துவின் புத்துயிர் பெற்ற கரங்களைக் கொண்டும் எல்லா சிருஷ்டிகளையும் இனிய பார்வையோடு நோக்கும் இயேசுவின் விரிந்த கண்களைக் கொண்டும் நாங்கள் கேட்பது என்னவெனில், அதிசயத்தினால் உளம் பூரிக்கவும் பூலோக அழகை மிதித்து அதை உதாசீனம் செய்யவும் எல்லாவற்றிலும் இருக்கும் தேவ சந்நிதானத்தை நினைவு கூறவும் உயிர்த்த இயேசுவே எங்களுக்கு கற்றுத் தந்தருளும். செபமாலை ராக்கினியே, இக்கிருபையை எங்களுக்கு பெற்றுத் தாரும். ஆமென். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.